இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் விமான விபத்து, மூவரின் உடலை தேடும் காவல்துறை. அச்சுறுத்தல்களுக்கு தயாராகுமாறு சுவிட்சர்லாந்திற்கு அமெரிக்க ஜெனரல் அறிவுரை. அதிக வாடகை வசூலித்த வீட்டு உரிமையாளருக்கு சுவிஸ் பெடரல் நீதிமன்றம் தண்டனை. ட்ரம்பால் 1000 அலுவலர்களை வீட்டுக்கு அனுப்பும் புலம்பெயர்தல் அமைப்பு. பயணத்தின் போது பற்றி எறிந்த லாரி, சொலத்தோன் கண்டோனில் சம்பவம். பேர்னில் வளர்ப்பு பூனையை கொடுமைப்படுத்திய உரிமையாளருக்கு அபராதம். நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97. சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் 078 31 31 081. தொடர்பான விரிவான செய்திகள். பேர்ன் மாகாணத்தைச் சேர்ந்த 43 வயது நபர் ஒருவர் தனது 2 பூனைகளை பல முறை துன்புறுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளார். அந்த மனிதன் 2 செல்ல பூனைகளை வளர்த்து வந்தான். அவர் தனது பூனைகளில் ஒன்றான கருப்பு பூனையை உதைத்து துன்புறுத்தியதாக தெரிய வந்துள்ளது. ஆனால் மனிதன் தனது விலங்குகளுக்கு துன்பத்தை ஏற்படுத்தியது அது மட்டுமல்ல. இந்த சம்பவத்துக்கு சில நாட்களுக்கு முன்பு அவர் பூனைகளில் ஒன்றிற்கு மரக்குச்சியால் தலையில் பலமுறை அடித்துள்ளார். பேர்ன் மாகாணத்தில் உள்ள அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின்படி அவர் தெரிந்தே மற்றும் வேண்டுமென்றே தனது செல்ல பிராணிகளுக்கு தேவையற்ற வலியையும் பயத்தையும் ஏற்படுத்தினார் என்பது தெரிய வந்துள்ளது. இந்த மிருக கொடுமைக்கு அந்த மனிதன் இப்போது சட்டப்பூர்வமாக பொறுப்பேற்றுள்ளான். 1080 பிராங்குகள் அபராதம் விதிக்கப்படும் என தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளது. எனினும் தண்டனையை நிறைவேற்றுவது 2 ஆண்டுகளுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. 2 ஆண்டுகளுக்குள் மீண்டும் இதே போன்ற தவறுகளை மேற்கொள்ளும் பட்சத்தில் அவர் குறித்த அபராதத்தை செலுத்த நேரிடும். மேலும் 270 பிராங்க் அபராதமும் விதியானது. இந்த அபராதத்தோடு தண்டனை பெற்ற நபர் 500 பிராங்குகளின் நடைமுறை செலவுகளையும் செலுத்த வேண்டும். சுவிட்சர்லாந்தில் விலங்குகள் துன்புறுத்தப்படுவது தீவிரமாக எடுத்துக் கொள்ளப்படுவதாகவும் குற்றவியல் விளைவுகளை ஏற்படுத்துவதாகவும் இந்த தண்டனை காட்டுகிறது. விலங்குகள் பாதுகாப்பிற்கு தகுதியானவை மற்றும் மரியாதையோடு நடத்தப்பட வேண்டும் என்று அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர். திங்கட்கிழமை காலை மார்ச் 17, 2025 அன்று வெல்சன் ரோர் மற்றும் ஹெர்பர்ட்ஸ்வில்லுக்கு இடையேயான பிரதான சாலையில் கடுமையான வாகன தீ விபத்து ஏற்பட்டது. லோரி வாகனம் தீப்பிடித்து முற்றிலும் எரிந்து நாசமானது. அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. இந்த சம்பவம் 18ஆம் தேதி செவ்வாயன்று காலை 6:45 அளவில் இடம்பெற்றுள்ளது. என்ஜின் பகுதியில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு தீ விபத்துக்கு காரணமாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. தீ விபத்து குறித்து போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. அத்துடன் வெல்சன் ரோர் தீயணைப்புத் துறையினர் விரைந்து சென்று தீயை அணைத்தனர். தீ விபத்தால் வெல்சன் ரோர் மற்றும் ஹெர்பர்ட்ஸ்வில்லுக்கு இடையேயான பிரதான சாலை சுமார் 1 மணி நேரம் இரு திசைகளிலும் மூடப்பட்டது. தீயை அணைத்த பிறகு முற்றிலும் எரிந்த வாகனம் சாலையிலிருந்து அகற்றப்பட்டது. தீ விபத்துக்கான சரியான காரணம் குறித்து விசாரணை இடம்பெற்று வருகிறது.
டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியானதும் பல்வேறு நாடுகளுக்கு மனிதநேய நிதி உதவிகளை அளித்து வரும் அமைப்பையே கலைக்க உத்தரவிட்டுள்ளார். ட்ரம்ப் உத்தரவின் தாக்கம் பல்வேறு நாடுகளில் எதிரொலிக்க துவங்கியுள்ளது. ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியானதும் பல்வேறு நாடுகளுக்கு மனிதநேய நிதி உதவிகளை அளித்து வரும் அமைப்பான USAID எனும் அமைப்புக்கு எதிராக கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். அதைத் தொடர்ந்து பல்வேறு நாடுகளில் உள்ள தொண்டு நிறுவனங்களுக்கு நிதி உதவி நிறுத்தப்பட்டுள்ளதால் அவற்றின் எதிர்காலம் கேள்விக்குறியாகியுள்ளது. இந்நிலையில் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவை மையமாக கொண்ட the International Organisation of Migration எனும் தொண்டு நிறுவனமும் 20% அலுவலர்களை வீட்டுக்கு அனுப்ப முடிவு செய்துள்ளது. அமெரிக்கா அளித்து வந்த நிதி கிட்டத்தட்ட மொத்தமாக காலியாகியுள்ள நிலையில் ட்ரம்பின் நடவடிக்கையால் சுவிட்சர்லாந்தின் IOM அமைப்பில் சுமார் 1000 அலுவலர்கள் வேலை இழக்க இருக்கிறார்கள். சுவிட்சர்லாந்தில் சிறிய ரக விமானம் மலை மீது மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. டென்மார்க் நாட்டைச் சேர்ந்த எக்ஸ்ட்ரா EA 400 எனும் சிறிய ரக விமானம் கடந்த மார்ச் 13ஆம் தேதி சுவிட்சர்லாந்து நாட்டுக்கு வந்தடைந்தது. இந்நிலையில் நேற்று மாலை 5:20 அளவில் சேம்டன் விமான தளத்திலிருந்து மீண்டும் டென்மார்க் செல்வதற்காக புறப்பட்டது. விமானம் புறப்பட்ட 2 நிமிடத்தில் ஆல்ப்ஸ் மலை தொடரில் மோதி விபத்துக்குள்ளானதாக கூறப்படுகிறது. இந்த விபத்தில் விமானம் முற்றிலுமாக தீப்பற்றி எரிந்துள்ளது. இதில் பயணித்த 3 பேரின் உடலும் தற்போது வரை கிடைக்காத நிலையில் 3 பேரும் உயிரிழந்திருப்பதாக காவல்துறையினர் கருதுகின்றனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள 10 ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட PR Accounting and Controlling நிறுவனத்தை நாடுங்கள். PR Accounting and Controlling உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. VTS Finance GmbH சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH. சுவிட்சர்லாந்தின் பொது காப்புறுதி அலுவலகமானது 2026 முதல் ஆண்டுக்கு 11 மில்லியன் சுவிஸ் பிராங்க் சேமிக்க நாடளாவிய தடுப்பு திட்டங்களுக்கான நிதியை குறைக்கும் என்று அறிவித்துள்ளது. இதில் பால்வினை நோய்கள் மற்றும் HIV தடுப்பு திட்டங்களும் பாதிக்கப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 2023 நவம்பரில் அறிமுகமான STI தேசிய திட்டம் சிபிலிஸ், கொனோரியா போன்ற பால்வினை நோய்களின் அதிகரித்து வரும் எண்ணிக்கையை குறைக்கும் நோக்கில் செயல்படுத்தப்பட்டது. 2030க்குள் HIV மற்றும் ஹெப்படைட்டிஸ் B, C பரவலை ஒழிக்க முயற்சிக்கப்பட்டது. உலக அளவில் STI நோய்கள் அதிகரிக்கின்றன. உலக சுகாதார நிறுவனம், ஐரோப்பிய நோய் தடுப்பு மையம் உள்ளிட்ட நிபுணர்கள் STI நோய்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதை உறுதிப்படுத்தினர். சுவிட்சர்லாந்தில் 2000 முதல் பால்வினை STI நோய்கள் நிலையாக அதிகரிக்கின்றன. COVID-19 சமூக இடைவெளி காரணமாக 2020 சிறிது குறைந்திருந்தாலும் பின்னர் மீண்டும் அதிகரித்துள்ளது. கடந்த 2022க்கு பிறகு கொனோரியா நோய் 31% அதிகரித்துள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. உலக சுகாதார ஸ்தாபனம் மற்றும் STI ஆராய்ச்சியாளர்கள் கொனோரியா போன்ற நோய்களுக்கு எதிரான மருந்து எதிர்ப்பு அபாயகரமாக வளரலாம் என எச்சரிக்கின்றனர். பாதுகாப்பற்ற பாலுறவு காரணமாக நோயாளர் எண்ணிக்கை அதிகரித்து செல்வதாகவே கூறப்படுகிறது. STI நோய்கள் இளம் தலைமுறையினருக்கு மாத்திரமல்ல, முதியவர்களிடமும் அதிகரித்திருப்பதாக கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் STI தடுப்பு நிதி குறைப்பு உலக அளவில் STI நோய்களின் மிகப்பெரிய வளர்ச்சிக்கேற்ப பரவலாக உள்ள சிக்கலாக பார்க்கப்படுகிறது. இது சுகாதார வல்லுநர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த முடிவுகள் LGBTQ+ சமூகத்திற்கும் பாலியல் நெறிமுறைகளை பின்பற்றாத மக்களுக்கும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் மீண்டும் அரசாங்கம் இதை பரிசீலிக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்துகின்றனர். சுவிட்சர்லாந்தின் அரசாங்க பொருளாதார அலுவலகம் 2025 மற்றும் 2026 ஆண்டுக்கான பொருளாதார வளர்ச்சி முன் அறிவிப்பை குறைத்துள்ளது. உலகளாவிய பொருளாதார மற்றும் வர்த்தக நிச்சயமற்ற சூழ்நிலை சுவிட்சர்லாந்தின் வளர்ச்சி வாய்ப்புகளை பாதிக்கிறது என்று தெரிவிக்கிறார்கள். 2025 உள்நாட்டு மொத்த உற்பத்தி வளர்ச்சி 1.4%, 2026 1.6% என மதிப்பிடப்படுகிறது. கடந்த டிசம்பரில் 1.5% மற்றும் 1.7 என கணிக்கப்பட்டது. வரலாற்று சராசரி வளர்ச்சி 1.8% கீழாக இருக்கும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. சர்வதேச பொருளாதார வீழ்ச்சியினால் சுவிட்சர்லாந்து வர்த்தகம் மற்றும் பொருளாதார நிலையை இதனால் பெரிதும் பாதிக்கலாம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் பெடரல் நீதிமன்றம் சூரிச்சில் அதிக வாடகையை வசூலித்ததால் வீட்டு பெண் ஒருவரை குற்றவாளி என அறிவித்தது. பதட்டமான வாழ்க்கை சூழலை பயன்படுத்தி அந்த பெண் அறைகளை அதிக விலைக்கு வாடகைக்கு விட்டதாக நீதிமன்றம் முடிவு செய்தது. சமூக ரீதியாக பின்தங்கிய மக்கள் மற்றும் சிறிய ஜெர்மன் மொழி பேசும் புகலிட கோரிக்கையாளர்கள் உட்பட மொத்தம் 42 குத்தகைதாரர்கள் பாதிக்கப்பட்டனர். அந்த பெண் ஏற்கனவே உள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளில் கூடுதல் பகிர்வுகளை நிறுவி தனி அறைகளை மாதத்துக்கு 1260 பிராங்குகள் வரை வாடகைக்கு எடுத்துள்ளார். இந்த தொகை உள்ளூர் வாடகை விலையை விட 158% அதிகமாக இருந்தது. வாடகைக்கு எடுக்கப்பட்ட சில அறைகளில் குறிப்பிடத்தக்க குறைபாடுகள் இருந்தன. மேலும் கரப்பான் பூச்சிகள் மற்றும் எலித்தொல்லை போன்ற பிரச்சனைகளும் இருந்தன. இந்த ஏற்றுக்கொள்ள முடியாத நிலைமைகள் இருந்த போதிலும் வீட்டு உரிமையாளர் அதிக வாடகையை தொடர்ந்து கோரினார். இந்த வழக்கு குறிப்பாக தீவிரமானது என்றாலும் குத்தகைதாரர்கள் சங்கத்தின் நிர்வாக இயக்குநர் லிண்டா ரோசன் கிரான்ஸ் இந்த தீர்ப்பு ஒரு முக்கியமான சமிக்ஞையை அனுப்பியது என்று விளக்கினார். நில உரிமையாளர்கள் தங்கள் குத்தகைதாரர்களின் அவல நிலையை பயன்படுத்திக் கொண்டால் அது கிரிமினல் குற்றம் என்று பெடரல் நீதிமன்றம் தெளிவுபடுத்தியுள்ளதாக அவர் வலியுறுத்தினார். சுவிட்சர்லாந்து ஒரு நடுநிலை நாடாக இருந்தாலும் சாத்தியமான அச்சுறுத்தல்களுக்கு, குறிப்பாக கலப்பின போர் போன்ற நவீன போர் உத்திகளுக்கு அது தயாராக வேண்டும். இதனை ஞாயிற்றுக்கிழமை சுவிஸ் ஊடகத்துக்கு அளித்த பேட்டியில் ஐரோப்பாவின் முன்னாள் நேட்டோ தளபதி பென் ஹோட்ஜஸ் இதனை தெரிவித்தார். ரஷ்ய டாங்கிகள் உண்மையில் சுவிட்சர்லாந்தை ஆக்கிரமிக்கும் என்ற அர்த்தம் இல்லை என்று அவர் தெளிவுபடுத்தினார். இருப்பினும் கருங்கடல் மற்றும் வடகடல் போன்ற பகுதிகளில் இலக்கு இடையூறுகள் மூலம் ரஷ்யா சுதந்திர வர்த்தகத்தை எவ்வாறு தடுக்கிறது என்பதை நீங்கள் பார்க்கலாம். சாத்தியமான அச்சுறுத்தல்களுக்கு தயாராக இருப்பதற்காக சுவிஸ் ராணுவம் நவீன போர் உத்திகளோடு அதிகளவில் ஈடுபட வேண்டும் என்று ஹோட்ஜஸ் பரிந்துரைக்கிறார். ட்ரோன்களை எவ்வாறு பயன்படுத்துவது மற்றும் அத்தகைய தாக்குதல்களை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் உருவாக்குவது எப்படி என்பதை கற்றுக்கொள்வது மிகவும் அத்தியாவசியமானது. இதற்கு வான் பாதுகாப்பில் பாரிய முதலீடுகள் தேவை. கூடுதலாக பல்வேறு சூழ்நிலைகளுக்கு தயாராகும் வகையில் ராணுவம் பெரிய அளவிலான சூழ்ச்சிகளில் பயிற்சி அளிக்க வேண்டும். ஹோட்ஜஸின் கூற்றின் பிரகாரம் சுவிட்சர்லாந்து அதன் பாதுகாப்பு திறனை மேம்படுத்துவது மாத்திரமல்லாமல் அதன் உட்கட்டமைப்பு புதிய அச்சுறுத்தல்களுக்கு எதிராக பாதுகாக்கப்படுவதையும் உறுதிப்படுத்த வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார்.
இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.